அப்ப கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ரகசியம் இதுக்குள்ள இருக்குது. அப்ப இந்த உடலை விட்டு கூடு பாயலாமா? நிச்சயமா பாயலாம். அப்ப இது ஒரு ஆன்மாவா? ஆன்மா. இந்த ஆன்மா எப்படி இருக்கும்? ஒரு ஒளி வடிவமா இருக்கும். இந்த ஒளி எப்படி இருக்குது? இந்த இயற்கையில் இருக்குது. இந்த ஒளி எங்க இருக்குது? பிரபஞ்சத்தில் இருக்குது. பிரபஞ்சத்தில் எப்படி உருவாச்சு? பாதாளத்திலிருந்து உருவாச்சு. பாதாளம் எப்படி உருவாச்சு? தெரியாது. அதுதான் இறைவன். அப்ப ஏதாவது ஒரு பாதாளத்திலிருந்து ஒரு ஆற்றல் வர்றதுனால தான் இந்த பூமியினுடைய சுழற்சி மூலமாக தான் மரபணுக்களாக ஆகி பூமி சுற்றி அதன் மூலமாக காற்று உற்பத்தியாகி, காற்று மூலியமாக நீர் உற்பத்தியாகி, நீர் மூலமாக சூரிய ஒளியினுடைய பார்வைப்படும் போது பிரபஞ்சத்தில் ஆற்றல் உற்பத்தியாகி அணுக்கள் பிறப்பெடுத்து இந்த மண்ணுக்கும் இந்த காற்றுக்கும் இந்த நீருக்கும் வெப்பத்துக்கும் சம்மந்தப்பட்டு தான் நம்ம பிறக்கிறோம். அப்போ ஆகாயத்துடைய தன்மையினால தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். ஆகாயத்தன்மை இல்லை அப்படின்னா நம்ம வாழ முடியாது. அப்போ இந்த அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய ரகசியம், உயிர் ஆற்றலுடையது. அப்போ இந்த அஞ்சு பஞ்சபூதம் உயிராற்றலாக இருக்கிறதுனால தான் அந்த ஆற்றல் மூலிமா அணுக்கள் மூலிமா நம்மளுடைய பிறப்பு உறுப்பு இந்த உடல் உருவானது.